வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, தனஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குடும்பஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வாக்குஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சரி, இப்போ மே மாத கிரக நிலைகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மே மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே 15ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் மே 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பெயர்ச்சிகள். கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் வந்து மே மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. 4 கிரகங்கள் வந்து ராசிகளை வந்து மாறுறதுனால நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். எல்லா ராசிக்குமே இருக்கும், ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். இதில் முக்கியமாக வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து இந்த மே மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷபராசியை விட்டு மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ராகு பகவான் அவர் வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ராசி கட்டத்தை வந்து மாற்றுவார். அதன் அடிப்படையில் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். கன்னி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே வந்து பெயர்ச்சி ஆவாங்க. எல்லா கிரகங்களும் வந்து ரைட் சைடில் சுற்றுனா ராகு கேதுக்கள் மட்டும் லெஃப்ட் சைடில் வந்து சுற்றுவாங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். சரி, ஏதாவது பகை கிரகத்துக்கூட சேர்ந்துருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய நண்பரான புதன் கூட இணைஞ்சிருக்கிறார், சனி பகவான் கூட இணைஞ்சிருக்கிறார். தன்னுடைய நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே தான் வந்து அவர் இருக்கிறார். அப்படிங்கும்போது நல்ல ஒரு சேஃப்டியாக வந்து இருக்கிறார், நல்ல ஒரு பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது மே மாத கிரக அமைப்புகள் வந்து நல்லா இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு மனோ தைரியம் வந்து அதிகரிக்கும். எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வந்து வெற்றி அடைவீங்க. எதிரியாக இருந்தால் கூட அவரே வந்து நண்பராக வந்து மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 11ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கனாலும் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து செய்வீங்க. உங்களுக்கு லாபம் இல்லாத செயல்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஈடுபடவே மாட்டீங்க. எந்த செயல் செஞ்சாலும் அதில் எனக்கு என்ன யூஸு அப்படின்னு கேட்டுட்டு தான் வந்து செய்வீங்க.
அதில் ஆதாயம் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் அதை செய்வீங்க. ஒரு விஷயத்தில் வந்து முழு திருப்தி அடையணும் அப்படின்னா அந்த 11ஆம் வீடு சம்மந்தப்படும் போது தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முழு திருப்தி வந்து அடைய முடியும். அதன் அடிப்படையில் சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முழு திருப்தி அடைவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கும். ராசியாதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறனால நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். தொட்டது தொடங்கும். சரி, அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு, அதனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருந்த குரு பகவான், அதாவது உயிர் ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்ப்பார், 8ஆம் வீட்டை பார்ப்பார், 10ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். அதாவது பொருளாதார ஸ்தானங்களை வந்து பார்வை செய்கிறதுனால இனிமே வந்து உங்களுக்கு வந்து அந்த சென்டிமெண்ட்டுகளை கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு பொருளாதாரத்தின் மேலே வந்து உங்களுக்கு ஒரு அக்கறை ஏற்படும். பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். அது பொருளாதார ஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து 6ஆம் வீட்டை 10ஆம் வீட்டை வந்து பார்வை செய்யறதுனால வேலை பார்க்குற ரிஷபராசிக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே தன்னுடைய துறை சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து கட்டாயம் வந்து ஒன்று நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பதவி உயர்வை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தான் வந்து அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால அந்த பலன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டே வந்து தொழில் மேலே வந்து ஒரு ஈடுபாடு வந்து ஏற்படும். தொழிலில் பெரிய ஆள் ஆகணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவர் ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் இருந்தாலுமே வந்து மே 7ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்கு வந்து அவர் பயிற்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட மே 24ஆம் தேதி வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் வந்து புத பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்க போகுது. பணத்தை வந்து முதலீடாக போட்டு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் வந்து பண்ணுவாங்க. உங்கள் ராசிக்கு சுகாதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் வந்து உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இவர் எப்போ வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றார் அப்படின்னா மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். அப்போ சுகாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு வந்து ஏற்படும். சுகாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால ஒரு சில பேர் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுவாங்க.
நல்ல வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க போவாங்க. நல்ல வீடு அமையாமல் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு வந்து அமையும். உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் நல்ல லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த சொந்த வீடே வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஒரு சில பேர் வந்து இடம் வாங்கி போடுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே சுப பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு லாபங்கள் ஏற்படணும். அதுக்கப்புறம் வந்து 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் வர்றதுனால 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால வேற்று மதத்துக்காரங்க, வேற்று இனத்துக்காரங்க, வேற்று மொழிக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயங்கள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. அவங்க மூலிமா தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, வெளிநாட்டுக்கு போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். பாக்கியாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் வந்து லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா எப்பவுமே வந்து சனி பகவான் வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அதுவும் ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். சொந்த தொழில் பண்ணோன்னு நினைக்கிறவங்க பண்ணுவீங்க. வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. வேலைக்காரங்க சரியாக அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் வந்து வேலைக்காரங்க நல்ல முறையில் வந்து அமைவாங்க. வேலைக்காரங்க மூலிமா வந்து நல்ல ஒரு லாபங்கள், அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்பாக வந்து உண்டு. அவரே 9ஆம் அதிபதியாக இருந்து 10ஆம் அதிபதியாக இருந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுடைய தந்தை ஏதாவது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவார். ஒரு பொருளாதாரத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கடக ராசியில் வந்து அவர் நீச்ச பலம் வந்து அடைகிறார். அதாவது 7ஆம் அதிபதி வந்து நீச்ச பலம் அடைகிறதுனால ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கணவராக இருந்தீங்கன்னா மனைவியை எடுத்துக்கங்க, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவரை வந்து எடுத்துக்கங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறது, அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அந்த 7ஆம் அதிபதி வந்து நீச்சம் அடையும் போது அவங்களுக்கு வந்து ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து ஏதோ ஒன்று வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதில் வந்து ஒன்று பிரச்சனை வரும், இல்லாட்டி கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து திருமண முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தள்ளி போகிறது, தடங்களாகிறது, தடங்களுக்கு பின்னால் வந்து வெற்றி கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த அந்த செவ்வாய் பகவான் வந்து கொஞ்சம் வலு விளக்கும் போது அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்காது, ஒரு சப்போர்ட் இருக்காது, ஒரு பலம் இருக்காது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு குரு பகவான் வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து 6ஆம் வீட்டை, 8ஆம் வீட்டை, 10ஆம் வீட்டை, அதாவது பொருளாதார ஸ்தானங்களை வந்து பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு கட்டாயம் வந்து ஏற்படும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து அந்த ராசிக்குள்ளே தான் இருப்பார். அப்படிங்கும்போது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சனி பகவானும் வந்து நல்ல சாதகமான ஒரு அமைப்பில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாகவே வந்து மே மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.